அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற 21வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 7 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன், உங்களுக்கு முன்னர் நாம் ஆண்களை தான் தூதர்களாக அனுப்பியிருக்கின்றோம், அவர்களுக்கு நாம் வஹி என்கின்ற வேத வெளிப்பாட்டையும் கொடுத்திருக்கின்றோம், வேத அறிவிப்பையும் கொடுத்திருக்கின்றோம். வேண்டுமானால் நீங்கள் விவரமானவர்களிடத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரியவில்லை என்றால் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறியிருந்தான். நீங்கள் அஹ்லு திக்ர், ஏற்கனவே வேத ஞானம் கொடுக்கப்பட்ட சமுதாயம், எந்த சமுதாயத்து மக்களுக்கு வேதம் இறக்கியருளப்பட்டதோ அந்த சமுதாயத்து மக்களிடம் போய் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் சமுதாயத்துக்கு என்ன மாதிரியான இறை தூதர் வந்தார், வானவர்கள் என்கிற மலக்குகள் வந்தார்களா, மனிதர்கள் வந்தார்களா, மனிதர்கள் என்றால் அதிலே ஆண்கள் வந்தனரா பெண்கள் வந்தனரா என்பதையெல்லாம் நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகின்றான். இது 7வது வசனம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகக்கூடிய வசனம் என்னவென்றால், அந்த இறை தூதர்கள் ஆண்களை தவிர வேறு யாரையும் நாம் தூதராக அனுப்பவில்லை. ஏனென்றால் அந்த தூது என்கிற மிக பெரும் பொறுப்பை சுமப்பதற்கும் சமுதாயத்திடம் சென்று உரையாடுவதற்கும் ஆண்களே ஏற்றமானவர்கள் என்று இறைவன் முடிவெடுத்து ஆண்களை அனுப்பி வைத்தான். ஆண்கள் என்கிற சொல் மலக்குமார்களை அனுப்பவில்லை. மலக்குமார்கள் அனுப்பப்பட வேண்டும் என்று விரும்பிய சமுதாயத்து மக்களுக்குத்தான் இந்த வசனத்தை எல்லாம் வல்ல இறைவன் இறக்கியருளியிருக்கின்றான். அதன் பின்னர் பாருங்கள், ஒமா ஜஅல்நாஹும் ஜஸதன் லா யஅகுலூன தஆம், உணவு சாப்பிடாத வெற்று உடல்களாக நாம் அந்த இறை தூதர்களை ஆக்கவில்லை. இறை தூதர் என்று வந்தால் அவர்கள் மனிதர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அந்த மனிதர்களும் வெற்று உடல்கள் அல்ல, தோற்றத்தில் மனிதர்களைப் போல் இருப்பார்கள், ஆனால் உண்ண மாட்டார்கள் பருக மாட்டார்கள் என்கிற அளவிலான மனிதர்கள் அல்ல. மாறாக அவர்கள் எல்லோரையும் போல சாப்பிடுவார்கள், மலம் கழிப்பார்கள், எல்லோரையும் போல தண்ணீர் பானங்கள் பருகுவார்கள், எல்லோரையும் போல மணமுடித்துக் கொள்வார்கள். விதிவிலக்காக 1-2 இறை தூதர்கள் மணமுடிக்கவில்லை.
இப்படி எல்லா மனிதர்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போலவே அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்படி வாழக்கூடிய ஒருவர் தான் இறை தூதராக வந்து மனிதர்களுக்கு வாழ்ந்து காட்டி வழிகாட்டியாக இருக்க முடியும். அவர்களுக்கு பசி இல்லை, தாகம் இல்லை என்று சொன்னால், பசி வந்தால் என்ன செய்வது, தாகம் வந்தால் என்ன செய்வது, அதற்கு எப்படி உழைப்பது, எப்படி பொருள் ஈட்டுவது என்றெல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு மனிதர்களுடைய எல்லா பண்புகளையும் கொண்ட ஒருவரைத்தான் தூதராக அனுப்ப வேண்டும் என்று இறைவன் முடிவெடுத்து அப்படி அனுப்பினான். ஒமா கானு ஹாலிதீன், அவர்கள் உண்ணக்கூடியவர்களாகவும் பருகக்கூடியவர்களாகவும் இருந்ததனால் அவர்கள் நிரந்தரமாக உலகத்தில் இருக்கவும் இல்லை. அவர்களுக்கு சாப்பாடு உண்டு, தண்ணீர் உண்டு. எனவே அவர்களுக்கு வியாதிகளும் உண்டு. இறை தூதர்கள் எல்லாம் வியாதிகளுக்கு ஆட்பட்டிருக்கின்றார்கள். வியாதிகள் பிறகு அவர்களுக்கு மரணம். இப்படியாக மனிதனைப் போலவே அவர்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்களே அன்றி சில சமுதாயத்து மக்கள் கருதுவதைப் போல அந்த இறை தூதரின் உடலுக்குள் இறைவன் இறங்கிவிட்டான், அவர் உண்ண மாட்டார் பருக மாட்டார் என்று கருதி கொள்ளக்கூடிய அந்த கருத்து தவறானது. உடல் உண்பார், பானத்தை பருகுவார், நோய் வரும் அவருக்கு, பிறகு இறந்தும் போவார். இப்படிப்பட்ட மனிதர்களாகவே நாம் தூதர்களை அனுப்பி வைத்திருக்கின்றோம். அதன் பின்னர் சும்ம சதக்னாஹுமல் வஅத, வசனம் 9, சும்ம சதக்னாஹுமல் வஅத், பிறகு இந்த இறை தூதர்களுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியை உண்மைப்படுத்தி வைத்தோம். நம்ம சொன்ன வாக்குறுதியின்படி இவர்களிடத்தில் நடந்து கொண்டோம். அதாவது ஃபஅஞ்சைனாஹும் ஒமன் நஷா, அந்த இறை தூதர்களையும் நாம் காப்பாற்றினோம். யாரை காப்பாற்ற வேண்டும் என்று நாம் நினைத்தோமோ அவர்களையும் காப்பாற்றினோம். வஹ்லக்னல் முஸ்ரிஃபீன், வரம்பு மீறியோரை நாம் அழித்தோம் என்று இறைவன் கூறுகிறான். இந்த இறை தூதர்களுக்கு வேதங்களை அல்லது நல்ல வழிகாட்டுதல்களை கொடுத்து அனுப்பிய இறைவன் இந்த வழிகாட்டுதலை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கும் அறிவுறுத்தினான். சிலர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர் வரம்பு மீறி செயல்பட்டார்கள், வரம்பு மீறி பேசினார்கள். ஒரு இறை தூதருக்கு ஒரு வரம்பு இருக்கிறது. அந்த வரம்புக்கு அவரை கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த கண்ணியத்தை அவர்கள் சிதைத்தார்கள். வேத வசனங்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. ஒரு தனி மனிதன் என்றால் அவனுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கிறது. அவன் உண்மையின் பக்கம் நிலைத்து நிற்க வேண்டும். தீமையை எதிர்க்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவனாக அவன் இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் மனிதனுக்குரிய வரம்புகள். ஆனால் இந்த வரம்புகளை எல்லாம் மீறி அவர்கள் தீமையின் பக்கம் போய் நின்றார்கள், நன்மையை வெறுத்தார்கள், இறை தூதர்களை அவமானப்படுத்தினார்கள், இறை வேதத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், இல்லாத பொல்லாத சான்றுகளை எல்லாம் அவர்கள் கேட்டார்கள். இவைகளெல்லாம் வரம்பு மீறிய செயல். வரம்பு மீறிய சொற்களாலும் இறை தூதர்களை அவர்கள் ஏசி பேசி வைத்தார்கள்.
எனவே இப்படிப்பட்ட இந்த வரம்பு மீறியவர்களை நாம் அழித்தோம். அப்படி அழிவு நாசம் என்று வருகின்ற போது இறை தூதர்களை நீங்கள் அஞ்சாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களை நாம் காப்பாற்றுவோம், உங்களை நம்பி வந்த சமுதாயத்து மக்களையும் நாம் காப்பாற்றுவோம் என்று அந்த இறை தூதர்களுக்கு நாம் வாக்கு கொடுத்திருந்தோம். அந்த வாக்கை நாம் காப்பாற்றினோம். சும சதக்னாஹும் வஅத் ஃபஅன்ஜைனாஹும், அந்த வாக்குறுதியை காப்பாற்றினோம் என்றால் அதாவது அவர்களை நாம் காப்பாற்றி நாம் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கி குற்றவாளிகளை நாம் அழித்தோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். பிறகு வசனம் 10, லகது அன்சல்னா இலைக்கும் கிதாபா, நாம் உங்களுக்கு ஒரு வேதத்தை இறக்கி வைத்தோம். ஃபீஹி திக்ருக்கும், அந்த வேதத்தில் உங்களை பற்றிய தகவல் இருக்கிறது. அஃபலா தாகிலூன், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா, நீங்கள் யோசிக்க வேண்டாமா என்று இறைவன் கேட்கிறான். நாம் உங்களுக்கு ஒரு வேதத்தை இறக்கி வைத்திருக்கின்றோம், திருக்குர்ஆன் என்கிற வேதத்தை. அந்த வேதத்தில் உங்களை பற்றியே சொல்லப்பட்டிருக்கு, குறைஷிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. லீலாஃபி குறைஷின் ஈலாஃபிஹிம் ரெஹலத ஷிதா இ வஸ்ஸைஃப், கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் அவர்கள் பயணம் மேற்கொண்டு செல்வார்கள். இது அவர்களுக்கு இறைவன் புரிந்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாகத்தான் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். அப்படியெல்லாம் அவர்கள் வெளியூர்களுக்கு பயணப்பட்டு போய் பொருளீட்டி கொண்டு வந்து ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த வாய்ப்பை தந்த இறைவனை அவர்கள் மறந்து மறுத்து அவனுக்கு இணை கற்பித்துக் கொண்டிருந்தார்கள் என்று குறைஷிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஃபீஹி திக்ருக்கும், நாம் உங்களுக்கு ஒரு வேதத்தை இறக்கி வைத்தோம், அந்த வேதம் எப்படிப்பட்டது என்றால் அதிலே உங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபீஹி திக்ருக்கும் என்கிற இந்த வார்த்தைக்கு நான்கு வகையான விளக்கங்களை திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் வைக்கின்றார்கள். முதலாவது, ஃபீஹி திக்ருக்கும் என்றால் அதிலே உங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஒரு அர்த்தம். இன்னொன்று, திக்ர் என்று சொன்னால் பெருமை, மாண்பு என்றும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான் அல்லவா, வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமக்கு உம்முடைய புகழை நாம் உயர்த்தினோம். திக்ர் என்பதற்கு புகழ் என்று பொருள். அப்படியானால் ஃபீஹி திக்ருக்கும் அதிலே உங்களுடைய பெருமைகளும் புகழும் சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதி நபித்துவம் எந்த சமுதாயத்து மக்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த சமுதாயத்து மக்களுடைய பெருமையும் சிறப்பும் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஒரு பொருள். அடுத்து மூன்றாவது, ஃபீஹி திக்ருக்கும் என்பதற்கு அதிலே உங்களுக்கு அறிவுரை இருக்கிறது.
அதிலே அந்த வேதத்தில் உங்களுக்கு அறிவுரை இருக்கிறது என்ற பொருளை தருகின்றார்கள். அஃபலா தாக்கிலூன், நீங்கள் அந்த அறிவுரையை பற்றி சிந்திக்க வேண்டாமா என்று இறைவன் கேட்பதிலே இருந்து அதிலே உங்களுக்கான ஃபீஹி திக்ருக்கும் என்றால் திக்ருல் லக்கும், உங்களுக்கான அறிவுரை அந்த வேதத்தில் இருக்கிறது, அதை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள், அதை சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று மூன்றாவது விளக்கமும். நாலாவது விளக்கம், ஃபீஹி திக்ருக்கும் என்றால் அதிலே உங்களுடைய கண்ணியம் இருக்கிறது. அந்த வேதத்தை பின்பற்றுவதில் தான் உங்களுக்கான கண்ணியம் இருக்கிறது. எனவே அதிலேயே உங்கள் கண்ணியம் புதைந்து கிடக்கிறது. அந்த வேதத்தில் தான் உங்கள் கண்ணியம் இருக்கிறது. அந்த வேதத்தை வைத்துக் கொண்டுதான் உலக சமுதாயத்தையே நீங்கள் வழிநடத்த வேண்டிய தகவல்களை, வழிகாட்டுதல்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். எனவே அந்த வேதத்தை பின்பற்றினால் உங்களுக்கான கண்ணியம் இருக்கிறது. ஃபீஹி திக்ருக்கும் அஃபலா தாக்கிலூன், நீங்கள் இதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டாம். சிந்திக்காமல் அந்த வேதத்துக்கே முரணாக நீங்கள் பேசுவதும், அந்த வேதத்தின் கருத்துக்களை புறக்கணிப்பதும், அந்த வேதத்தினுடைய மகத்துவத்தை தெரியாமல் வாழ்வதும் நியாயம்தானா? அஃபலா தாக்கிலூன் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். இப்படியாக இந்த ஃபீஹி திக்ருக்கும் என்கிற இந்த வார்த்தைக்கு நான்கு வகையான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதற்கடுத்தபடியாக வசனம் 11 ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தில் கூறுகின்றான். அதாவது வக்கம் கசம்னா மின் கரியத்தின், எவ்வளவோ கிராமங்களை நாம் முறித்து போட்டிருக்கின்றோம், அழித்திருக்கின்றோம். கேனத் பாலிமத்தன், அந்த சமுதாயம் அநீதி இழைத்துக் கொண்டிருந்தது. அநீதி என்றால் என்ன? செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் இருப்பது அநீதி. செய்யக்கூடாத ஒரு செயலை சில இடங்களில் போய் செய்துவிட்டு வருவது ஒரு அநீதி. ஒரு பொருளை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்காமல் இருப்பது அநீதி. ஒரு மனிதனுக்கு தர வேண்டிய கண்ணியத்தை தராமல் இருப்பது அநீதி. உங்கள் உடலுக்கே தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை தருவது கடமை, அந்த கடமையிலிருந்து பிறழ்வது அநீதி. இறை வணக்கத்தில் ஈடுபட வேண்டியது கடமை, அந்த கடமையிலிருந்து பிறழ்வது அநீதி. இப்படி எவ்வளவோ அநீதிகள் உலகத்தில் இருக்கின்றன. அந்த அநீதிகளிலெல்லாம் மிக பெரும் அநீதி எதுவென்றால் இறைவனுக்கு இணை வைப்பது. இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கத்தை வேறொரு இடத்திலே கொண்டு போய் வைப்பது. அப்போ அந்த எந்த சமுதாயத்து மக்கள் அநீதி இழைத்தனரோ, எந்த சமுதாயம் இணை வைப்பில் மூழ்கி கிடந்ததோ, எந்த சமுதாயம் இறைவனை விட்டு விலகியதோ, அந்த சமுதாயமே அநீதி இழைத்த சமுதாயம். அந்த சமுதாயத்தை கம் கசம்னா மின் கரியத்தின், எவ்வளவோ கிராமங்களை நாம் முறித்து போட்டுள்ளோம் என்று இறைவன் கூறுகிறான். முறித்தல் என்று சொன்னால் கையால் முறிப்பது. ஒரு மரக்கட்டையை எடுத்து கையால் முறிக்கின்றோம், ஒரு பேனாவை எடுத்து கையால் உடைக்கின்றோம். அதே போல கையால் முறிப்பதற்குத்தான் கசம என்று சொல்வது. ஃபசம் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. ஃபசம்னு சொன்னா அப்படியே அதிலே ஒட்டிக்கிட்டு இருக்கும், உடைப்பது, உடைச்சு அப்படியே நொறுங்கி அப்படியே நிற்கும். கசம் என்று சொன்னால் முறித்து ரெண்டு துண்டாக ஆக்குவது. இதை அழித்தோம் என்பதற்குத்தான் அல்லாஹ் இந்த சொல்லை பயன்படுத்துகிறான். கசம் என்பதற்கு கையால முறிக்கிறது. அதாவது அதற்கு என்ன அர்த்தம் என்றால், நாமே நேரடியாக தண்டனையை கொடுத்தோம், வேறு யாரையும் ஏவி விடலை, நாமே இறங்கணும் களத்தில். அகலக்குனா என்றாலும் அழித்தோம்னு தான் பொருள். சூறாவளி காற்று அனுப்புறது, கடுமையான மழையை அனுப்புவது, எதிரிகளை ஏவி விடுவது, இப்படியான அழிவுக்கு அகலக்குனா என்று சொல்வார்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
கசம்னா என்று சொன்னால் களத்தில் இறங்கி நாமளே அவங்கள முறிச்சு போட்டோம். ஏன்னா அவர்கள் அநீதி இழைத்து கொண்டார்கள். அநீதி இழைத்த அந்த சமுதாயத்தை அழிச்சிட்டு நாம சும்மா இருக்கல. வன்ஷானா பாதகா கௌமன் நாகரி, வேறொரு சமுதாயத்தை அதே இடத்துல உருவாக்கணும், போய்கிட்டே இருந்தோம், அவ்வளோதான். இவர்கள் அநீதி இழைத்ததனால அவர்களுக்குத்தான் அழிவு வந்ததே அன்றி நமக்கு ஒன்றும் நடக்கலை என்று எல்லாம் வல்ல இறைவன் உணர்த்தி காட்டுகிறான். இது எந்த சமுதாயத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஹவூர் என்ற ஒரு ஊர் மக்கள். அந்த மக்களுக்கு ஷுஐப் பின் தி மஹ்தம், ஷுஐப் பின் தி மஹ்தம் என்கின்ற ஒரு இறை தூதர் அனுப்பப்பட்டார்கள். இது மதிய நகரத்துக்கு அனுப்பப்பட்ட ஷுஐப் நபி, மூசா நபியினுடைய மாமனார் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த ஷுஐப் நபி அல்ல, இது வேறொரு ஷுஐப். இந்த ஷுஐப் நபியினுடைய மன்னரை யமன் நாட்டினுடைய தனன் என்கிற மலைப்பகுதியிலே இருப்பதாக பேரறிஞர் குர்துபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த மலைப்பகுதி முழுக்க முழுக்க பனி அடர்ந்த யமன் நாட்டில் இருக்கக்கூடிய தனன் என்கின்ற மலைப்பகுதியில் தான் அவருடைய அடக்கத்தலம் இருக்கின்றது. இவர்கள் வாழ்ந்த காலம் என்பது இறைத்தூதர் ஈசா நபியின் காலத்துக்கு முன்னர், சுலைமான் நபியின் காலத்துக்கு பின்னர் இவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த சமுதாயத்து மக்கள் தங்களுடைய நபியான ஷுஐப் பின் தி மஹதம் என்பவரை கொலை செய்து விட்டார்கள். பிறகு எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களுக்கு அழிவை கொடுத்தான். அந்த அழிவு எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால் அவனே நேரடியாக களத்தில் இறங்கி அழித்ததை போன்ற ஒரு வாசகத்தை எல்லாம் வல்ல இறைவன் இங்கே பயன்படுத்தி இருக்கின்றான். இப்போது இந்த மக்களை பற்றி அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்பதை பார்ப்போம். ஃபலம்மா அஹசு பாசனா, வசனம் 12. ஃபலம்மா அஹசு பாசனா, நம்முடைய அழிவும் நாசமும் தனக்கு வருகிறது என்று அந்த மக்கள் உணர்ந்து கொண்ட போது, இதாகும் மின்ஹா எருக்குதூன், அந்த ஊரிலிருந்து அந்த மக்கள் குதித்து ஓடத் தொடங்கினார்கள். ரகத என்று சொன்னால், ரகத என்று சொன்னால் காலை தரையில வச்சு அடிச்சுக்கிட்டு வேகமாக ஓடுறது. இந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று அல்லாஹ் நாடிய போது தரையிலே ஓங்கி மிதியுங்கள் என்று சொன்னான். மிதித்தார்கள். ஒரு நீரோடை வந்தது, அதிலே குளித்தார்கள், நோய் குணமானது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதற்கு ஒர்க்கும் பிரிஜிலி, உம்முடைய காலால் ஓங்கி மிதிப்பீராக என்ற சொல்லை பயன்படுத்துகிறான். அதே போல இவர்கள் நமக்கு அழிவு வந்துவிட்டது என்று எப்போது உணர்ந்தார்களோ அப்போது தரையை ஓங்கி மிதித்து கொண்டு ஓடினார்கள் என்றால் குதிச்சு ஓடுறான், அப்படி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவர்கள் ஓட பார்க்கின்றார்கள். எப்போது? நம்முடைய தண்டனையை அவர்கள் உணர்ந்த போது, தண்டனை வரப்போகுது என்பதற்கான அடையாளங்கள் அவர்களுக்கு தென்பட்டவுடன் இவ்வாறு அவர்கள் செய்தார்கள் என்று இறைவன் கூறுகிறான். எவ்வளவோ சமுதாயத்து மக்களை அழித்திருப்பதாக சொல்லக்கூடிய இறைவன் இந்த சமுதாயத்து மக்களுக்கு அழிவு வந்தபோது அவர்கள் ஓடத் தொடங்கினார்கள் என்று சொல்கிறான் அல்லவா? அப்போது கேலியாக அந்த இறை தூதர் அந்த மக்களை பார்த்து பின்வருமாறு சொன்னார்கள். அந்த இறை தூதரையும் அவர்களை நம்பி ஏற்றுக்கொண்ட மக்களையும் நாம் காப்பாற்றினோம்னு முதல்ல இறைவன் சொல்லுகின்றான். சூரா அல் ஹஜ் என்கின்ற 22வது வசனம், 22வது அத்தியாயம், இதற்கு அடுத்து வரக்கூடிய அத்தியாயம் இது. அல் அம்பியா 21, நான் சொல்வது 22 சூரத்துல் ஹஜ்ஜில் 45வது வசனம். அதிலே எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான், வக்க ஐயிமின் கரியத்தின், எவ்வளவோ கிராமத்து மக்கள், அஹ்லக்னாஹா, அந்த மக்களை நாம் அழித்திருக்கின்றோம். வஹிய பாலிமத்துன் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷிஹா, வேரோடு அந்த கிராமம் அடியோடு சாய்ந்தது. வீடு, மரம், ஒய்யாரமாக கட்டிய கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் சரிந்து நொறுங்கி போய்விட்டன. ஒபீரி முஅத்தலா, கைவிடப்பட்ட கிணறுகள் அங்கே நிறைய இருந்தன. அந்த ஊரில் கிணறு இருந்துச்சு, நேற்று வரைக்கும் அதில் தண்ணி இறைச்சி மக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு பயன்படுத்த ஆள் இல்லை. ஒகஸ்ரி மஷீத், உறுதி வாய்ந்த கோட்டை கொத்தளங்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தன. வளமான வீடுகள் இருந்தன, ஒய்யாரமான மாளிகைகள் இருந்தன. அங்கே வசித்துக் கொண்டிருந்த மக்களை காணவில்லை.
இப்படியெல்லாம் பல ஊர்கள் நிலைத்திருக்கும், அங்கே வாழ்ந்த மனிதர்கள் தொலைந்து போயிருப்பார்கள். இன்னும் சில ஊர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போயிருக்கும். இப்படியெல்லாம் வரலாற்றில் எல்லாம் வல்ல இறைவன் பல காட்சிகளை மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்த குறைஷி என்கின்ற மக்களுக்கு, இஸ்லாத்தை எதிர்த்த மக்களுக்கு இறைவன் இந்த வசனங்களின் மூலமாக உணர்த்தி காட்டுகிறான். இப்போது இங்கே வசனத்தை பார்ப்போம். வசனம் 12 அவர்கள் குதித்து குதித்து ஓட ஆரம்பித்தார்கள். தப்பித்தம் பிழைச்சோன்னு கையில் கிடைக்கிற ஜாமான்களை எடுத்துட்டு ஓட ஆரம்பித்தான். குதிச்சு ஓடுறவனுக்கு, அலறி அடித்து கொண்டு ஓடுறவனுக்கு என்ன ஜாமானை தூக்கிட்டு போகணும்னு தோணும். இந்த ஒற்று உடலை மாத்திரம் காப்பாற்றினால் போதும், எங்காவது தப்பித்து வாழ்ந்து கொள்ளலாம் என்று அவர்கள் அலறி எடுத்துக்கொண்டு ஓடுகின்றார்கள். அப்போது எல்லாம் வல்ல இறைவன் சொன்னானாம், லா தர்குது, ஓடாதீர்கள் ஓடாதீர்கள், இர்ஜிஉ இலாமா உத்திரிப்தும் ஃபீஹி, நீங்கள் எந்த உல்லாசத்தில் ஊறி கிடந்தீர்களோ, எந்த சொகுசு வாழ்க்கையில் சொக்கி கிடந்தீர்களோ அந்த சொகுசு வாழ்க்கையை நோக்கி திரும்பி வாருங்க பார்ப்போம், வாங்க. இந்த சொகுசு வாழ்க்கை, இந்த உல்லாசம், இந்த ஆடம்பரம், இந்த வாழனாவை எழுப்பி இருக்கக்கூடிய மாளிகை, கோட்டை கொத்தளங்கள், இவற்றை கையில் வைத்து கொண்டுதானே, இது தருகின்ற மத மதப்பில் தானே நீங்கள் இறைவனுடைய சான்றுகளை மறுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது எங்கே ஓடுகிறீங்க? இப்போதும் அதே மாளிகை தானே, இப்போதும் அதே கோட்டை கொத்தளம் தானே, இப்போதும் அதே உல்லாசம் தானே. இதெல்லாம் வேண்டாமா உங்களுக்கு? இதுக்காகத்தானே அதை புறக்கணித்தீர்கள். இப்போ தண்டனை வருதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுற. இது தனியாக முதல்ல சொன்னோம், இதெல்லாம் உன்னை காப்பாற்றாதுன்னு. திரும்பி வா. லா தர்குது, குதித்தோடாதீர்கள். இர்ஜிஉ இலாமா உத்திரிப்தும் ஃபீஹி வ மசாக்கினிக்கும், உங்களுடைய இல்லங்களை நோக்கி நீங்கள் வாருங்கள். லஅல்லக்கும் துஸ்அலூன், நீங்கள் விசாரிக்கப்படக்கூடும். வாங்க, போகாதீங்க போகாதீங்க என்று எல்லாம் வல்ல இறைவன் ஏளனமாக தண்டனை கிடைத்து கொண்டிருக்கின்ற போது ஒரு மனிதனை பார்த்து ஏளனம் செய்வது அந்த தண்டனையினுடைய அளவை கூட்டும். ஆறுதல் சொல்வதற்கு ஒரு மனிதன் இருந்தால் அந்த தண்டனையின் அளவு மனத்தால் குறைந்துவிடும். எப்போது மனம் அதை எளிதாக கருதுகிறதோ அப்போது தண்டனை எளிதாக ஆக்கப்பட்டுவிடும். எப்போது மனமே அதை சுமையாக கருதுகிறதோ அப்போது நல்ல விஷயங்களும் கூட சுமையாக தெரியும். மனம் ஒன்றை சுமை என்று ஏற்றுக்கொண்டால். இந்த மக்களுக்கோ எல்லாம் வல்ல இறைவன் தண்டனையை அனுப்பி வைத்துவிட்டு, அதுலேயும் எப்படி சொல்றான்னா, நாம முறிச்சு, நாமளே களத்தில் இறங்கணும், நம்ம கையால் நம்ம முறிச்சோம், அழித்தோம். எல்லா தண்டனைகளையும் இறைவன் அப்படித்தான் கொடுக்கின்றான். ஆனால் சில வார்த்தைகளை சொல்லி அந்த தண்டனையினுடைய நுட்பத்தையும் அதன் ஆழத்தையும் நமக்கு புரிய வைக்க, அதனுடைய கொடூரத்தன்மையையும் நமக்கு புரிய வைக்கின்றான். நாமளே முறிச்சு போட்டோம், எங்கே ஓடுறீங்க, நில்லுங்கள், இதோ சொகுசு வாழ்க்கை விட்டு விட்டு ஓடுகிறீர்கள், இதோ உங்களுடைய மாளிகைகள் இருக்கின்றன விட்டு விட்டு ஓடுகிறீர்கள், லஅல்லக்கும் துஸ்அலூன், நீங்கள் விசாரிக்கப்படக்கூடும் என்று. உடனே அப்போது அவர்கள் சொன்னார்களாம், வசனம் 14-15 பாருங்கள். காலு, அப்போது அவர்கள் சொன்னார்களாம், யா வைலனா, அட நாசமே, எங்களுக்கு இந்த கேடு வந்து விட்டதே. இன்னா குன்னா தாலிமீன், நாங்கள் ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கை அநியாயமான வாழ்க்கை அல்லவா, அநீதி இழைத்துக் கொண்டிருந்தோமே, இப்படிலாம் செஞ்சிருக்கக்கூடாத, ஐயோ பரிதாபமே என்று தங்கள் மீதே அவர்கள் கை செய்தப்பட்டு கொண்டார்கள். தங்களுக்கு நேர்ந்த இழப்பை எண்ணி அவர்களே வருந்தி கொண்டிருந்தார்கள். ஃபமா ஜாலத் தில்க தஅவாஹும் ஹத்தா ஜஅல்நாஹும் ஹசீதன் ஹாமிதீன். இதுதான் அவர்களுடைய புலம்பலாக இருந்தது. புலம்பிக் கொண்டே இருந்தார்களாம், இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, அப்படி செஞ்சிருக்கக்கூடாது என்று புலம்பிக் கொண்டே இருந்தார்களாம். அப்படித்தானே மனிதன், அவனுக்கு ஒரு விபத்தோ கோர விபத்தோ அல்லது ஒரு கொடூரமான சம்பவமோ நடக்காது என்று நினைத்து கொண்டு ஆணவமாக சுற்றி கொண்டிருப்பான். திடீரென்று ஒரு நாள் நடந்திருக்கின்ற போது, நான் இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, தப்பு பண்ணிட்டேன், என்னை மனிதர்கள் தவறாக வழிநடத்தி விட்டார்கள் என்று புலம்புவான். புலம்பட்டும் புலம்பட்டும். இறைவன் கூறுகிறான், ஃபமா ஜாலத்தில் கதாவாகும், இது அவர்களுடைய வெற்று புலம்பலாக இருந்து கொண்டே இருந்தது. எதுவரை என்றால் ஹத்தா ஜஅல்நாஹும் ஹசீதன் ஹாமிதீன். இங்கே இரண்டு சொற்களை பயன்படுத்துகிறான். நாம் அவர்களை எப்படி ஆக்கினோம் என்றால் இரண்டு வகையாக அவர்களை ஆக்கிவிட்டதாக எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுகிறான். முதலாவது என்னவென்றால் ஹசீத் என்கிற சொல். ஹசீத் என்றால் அறுவடை செய்யப்பட்ட விவசாய பொருட்களுக்குத்தான் ஹசீத் என்று பெயர். ஒரு அழகான நெல் வயல் இருக்கிறது, நெல் மணிகள் அதிலே பூத்து குலுங்குகின்றன, பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அதை திடீரென்று அரிவாள் கொண்டு அறுப்பதற்கு பதிலாக, பேரறிஞர் குர்துபி அவர்களுடைய வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், வாள் கொண்டு அறுத்ததைப் போல சரசரன்னு வெட்டி கண்ணாபின்னான்னு வெட்டி தள்ளுறாங்க. அரிவாள் கொண்டு அறுப்பது என்பது அதற்கென்று இருக்கக்கூடிய ஒரு கருவி. அரிவாள் ஒவ்வொரு பொருளையும் நறுக்குவதற்கு வெட்டுவதற்கு ஒரு கருவி இருக்கிறது அல்லவா? நகத்தை வெட்டுவதற்கு யாராவது வாள் கொண்டு வெட்டுவார்களா? கோழி அறுப்பதற்கு ஒரு சின்ன கத்தியே போதுமானது. அதற்கு அதற்கு போர்க்களத்தை பயன்படுத்துகின்ற வாள். எனவே இப்படி அதற்கு தகுதியில்லாத அல்லது அதை அறுப்பதற்கு பயன்படுத்துகின்ற கருவியை விட ஒரு கொடூரமான ஒரு பயங்கரமான ஆயுதத்தை கொண்டு அதை முழுவதுமாக சிதைத்து விட்டோம். அரிவாள் கொண்டு அறுத்தால் முறைப்படி அறுப்பதுன்னு அர்த்தம். இது முறையற்ற வழியில் அவர்களுக்கு அழிவு வந்தது. ஏனென்றால் இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் முறையற்ற வாழ்க்கை தான், முரட்டுத்தனமான வாழ்க்கை தான். இந்த சொல்லை எல்லாம் வல்ல இறைவன் இந்த இடத்திலே ஹசீத் என்கிற சொல்லை பயன்படுத்துவதற்கு காரணம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை வரைமுறைகளை தாண்டி இருந்தது.
ஹாமிதீன் என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறான். ஹாமிதீன் என்று சொன்னால் அவர்களை அணைந்து போனவர்களாக நாம் ஆக்கிவிட்டோம். இந்த ஹாமிது என்கிற சொல், அணைந்தவர்கள் என்கிற அந்த வார்த்தை நெருப்பு அணைந்து போனதற்கு பயன்படுத்தும் சொல். இப்போ இந்த மக்கள் அணைந்து போனார்கள், அணைந்து போனவர்களாக நாம் அவர்களை ஆக்கினோம் என்னால் இவர்கள் ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கை நெருப்புக்கு சமமான வாழ்க்கை. எதிலெல்லாம் போய் படுகிறதோ, எதையெல்லாம் போய் பற்றி கொள்கிறதோ அதையெல்லாம் அதை அழித்து விடுகிறது. அதே போல இவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலங்களில் நெருப்பாய் வாழ்ந்திருக்கிறார்கள். எதையும் வளர்ப்பவர்களாக அல்ல, எல்லாவற்றையும் அழிப்பவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். நெருப்பு என்பது ஷைத்தானின் மூலப்பொருள். மண் எப்படி மனிதனின் மூலப்பொருளோ அதுபோல இப்லீசுடைய மூலப்பொருள் ஹலக்தனி மின் நார், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், ஆதமை மண்ணால் படைத்தாய் என்று இப்லீஸ் சொன்னதாக அருள்மறையாம் திருக்குரானில் இறைவன் சொல்லுகிறான் அல்லவா? எனவே இவர்கள் மண்ணால் படைக்கப்பட்ட மனிதர்களாக இருப்பினும் கூட நெருப்பால் படைக்கப்பட்ட இப்லீஸினுடைய ஷைத்தானுடைய வேலையைத்தான் உலகத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது அழிவு வேலைகளை, நாச வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பனிஷ்மெண்ட், அதற்கு தண்டனை என்ன என்றால் அவர்களை அழிப்பது, அந்த நெருப்பின் வேகத்தை தணிப்பது. அப்படி நாம் அணைந்து போன நெருப்பை போல் ஆக்கிவிட்டோம். அங்கே நெருப்பு இருந்திருக்கு, அணைஞ்சிருக்குங்கிறது நல்லா தெரியும், சாம்பலாக்கிட்டோம். அறுவடை கண்ணா பின்னா வென்று வெட்டி தள்ளப்பட்ட விவசாய நிலத்தின் பயிர்களைப் போல அவர்களை நாம் சிதைத்து சீரழித்து விட்டோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் இரண்டு உவமைகளை அவர்கள் அழிக்கப்பட்டதற்கு சொல்லி காட்டுகிறான். காரணம், அவர்கள் இந்த உலகத்தில் இறை தூதர்களை புறக்கணித்தார்கள், ஆடம்பர பெருவாழ்வில் மூழ்கி திளைத்துக் கொண்டிருந்தார்கள். தண்டனை வந்தபோது அவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினார்கள், எதுவும் அவர்களை காப்பாற்றவில்லை. இதையெல்லாம் குறைஷி மக்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சொல்வதற்கு காரணம், இந்த இறை தூதரை நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் தொலைந்தீர்கள் என்று உணர்த்துவதற்குத்தான். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.